Thaiveedu, December 2023. இஸ்ரேல் பாலஸ்தீனம் விடுதலையின் பின்னடைவும் காலனித்துவ ஆக்கிரமிப்பின் தீவிரப்படுத்தலும். எழுதியவர் ரூபன் சிவராஜா. வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். 3 தசாப்தங்களுக்கு முன்னர் இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்துக்கும் இடையில் கச்சாத்திடப்பட்ட ஒஸ்லோ உடன்படிக்கை பலஸ்தீன மக்களின் சுய நிர்ணய உரிமைக்கு இட்டுச் செல்லும் என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. ஆனால் நடைமுறையில் அது பலஸ்தீன மக்களின் விடுதலை போராட்டத்தின் பாரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு மற்றும் காலனித்துவ ஆதிக்கத்தை விரிவுபடுத்த வழிகோலியுள்ளது என்பதே நிதர்சனம். தற்போதைய போர் வெடிப்பதற்கு ஒரு மாதத்துக்கு முன்னர் கொள்கை மற்றும் கணக்கெடுப்பிற்கான பலஸ்தீன மையம் நடத்திய கருத்தாய்வில் 1993ஆம் ஆண்டுக்கு முன்பிருந்ததை விட இன்று மோசமான சூழல் நிலவுவதாக 2/3 பங்கினர் தெரிவித்துள்ளனர் என லீ மாண்டே டிப்ளோமேட்டிக் நவம்பர் 2023 இதழின் ஒரு கட்டுரையில் கூறப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தையின் விளைவு ஆக்கிரமிப்பு விரிவாக்கம். 1993இன் சமாதான உடன்படிக்கையில் பலஸ்தீனர்கள் வரலாற்று ரீதியிலான ஒரு விட்டுக் கொடுப்பினை செய்தனர். அவர்களுடைய அடிப்படை கோரிக்கையான முழுமையான பலஸ்தீன தாயக கோரிக்கையில் இருந்து இறங்கி 1947இல் ஐக்கிய நாடுகள் திட்டத்தின் மூலம் பலஸ்தீனர்களுக்கு வழங்க பரிந்துரைக்கப்பட்ட 22% நிலப்பரப்பினை பெற்றுக்கொள்ள சம்மதித்தனர். ஆனால் இஸ்ரேல் எதுவித விட்டுக் கொடுப்புகளையும் செய்யவில்லை. இறைமையுள்ள பலஸ்தீன தாயகம் சமாதான பேச்சுக்களில் மட்டுமல்ல, இஸ்ரேல் தரப்பின் நிகழ்ச்சி நிரலில் ஒருபோதும் இருந்திருக்கவில்லை. அரபு நாடுகள் பலவற்றுடனான உறவில் இயல்பு நிலையை தோற்றுவித்தல் தொடர்பான பல உடன்பாடுகளை இஸ்ரேல் எட்டி வந்துள்ளது. இப்புறநிலையில் பலஸ்தீன மக்களின் உரிமைகள் மறுக்கப்பட்டதும் புறக்கணிக்கப்பட்டதுமாக ஆகியிருந்தன. அரசியல் அர்த்தத்தில் ஹமாஸின் அக்டோபர் 17 தாக்குதல் நிரந்தர தீர்வின் அவசியத்தை பேசுபொருளாக்கியுள்ளது. அரபு நாடுகளுடனான இஸ்ரேலின் உறவு என்பது அடிப்படையில் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார இலக்குகளை கொண்டவை. அமெரிக்க நலன்களையும் அடிப்படையாக கொண்டது. கடந்த 30 ஆண்டுகளில், அதாவது ஒஸ்லோ உடன்படிக்கை எட்டப்பட்டதில் இருந்து சமகாலம் வரையான காலப்பகுதியில் பலஸ்தீன மக்களுக்கான இறைமையுடனே தனி நாடு அமைவதற்கான புறநிலை திட்டமிட்ட வகையில் சிதைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பலஸ்தீன தனியரசை அமைப்பதற்கான முனைப்புடன் தொடங்கப்பட்ட சமாதான பேச்சுவார்த்தை நடைமுறையில் இஸ்ரேலிய அரசுக்கு வாய்ப்பான சூழலை ஏற்படுத்தி கொடுப்பதாகவே அமைந்தது. அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்கள் மீதான பிடியை மேலும் இறுக்குவதற்கும் மேலும் பல பிரதேசங்களை ஆக்கிரமிப்பதற்கும் கொலனித்துவ விரிவுபடுத்தல் மூலம் யூத குடியேற்றங்களை விரிவுபடுத்துவதற்கும் வழி ஏற்படுத்தி கொடுத்துள்ளது.
நோர்வேயின் சமாதான அனுசரணை தோல்வியின் தொடக்கம். இஸ்ரேல் பலஸ்தீன தரப்புகளுக்கிடையிலான சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கான அனுசரணை நாடாக நோர்வே செயல்பட்டது. கடந்த 30 ஆண்டுகளாக நோர்வே பல்வேறு தரப்புகளுக்கிடையிலான சமாதான முன்னெடுப்புகளில் அனுசரணையாளர் பங்கினை வகித்திருக்கிறது. இவற்றில் அதீத கவனம் பெற்ற தொடக்கமாக இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான பேச்சுவார்த்தையே விளங்குகிறது. இதுவரை நோர்வே கிட்டத்தட்ட 12 முரண்பாட்டு சூழமைவுகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளது. இவற்றில் பல தோல்வியடைந்துள்ளன, சில நிரந்தர தேக்கத்திற்குள் தள்ளப்பட்டுள்ளன, வெகு சில மட்டுமே தீர்வினை எட்டியுள்ளன. பிலிப்பீன்ஸில் Afghanistan, Somalia, Sudan, Colombia, Ilangai, Israel, பாலஸ்தீனம், ஹைதி, நேபாள், மியான்மர் உட்பட்ட நாடுகளில் சமாதான முன்னெடுப்புகளில் அனுசரணை பாத்திரம் வகித்துள்ளது. தற்போதும் சில நாடுகளில் அப்பாத்திரத்தை வகித்து வருகிறது. தவிர இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படாத பல்வேறு முரண்பாட்டு தரப்புகளுடனான ரகசிய பேச்சுக்களிலும் நோர்வே ஈடுபட்டுள்ளது. இஸ்ரேல், பாலஸ்தீனம், ஸ்ரீலங்கா அரசு, தமிழீழ விடுதலை புலிகள், கவுட்மாலா அரசு, அந்நாட்டின் போராட்ட அமைப்புகள், கொலம்பிய அரசு, கொலம்பிய விடுதலை அமைப்பு ஆகிய தரப்புகள் இடையிலான நோர்வேயின் சமாதான முயற்சிகள் அதிக கவனம் பெற்றவையாகும். இவற்றில் இஸ்ரேல், பாலஸ்தீனம், ஸ்ரீலங்கா விடுதலை புலிகள் ஆகிய சமாதான பேச்சுக்கள் பெரும் தோல்வியிலும் அரசியல் உரிமைகளுக்கு போராடிய தரப்புகளுக்கு பெரும் அழிவாகவும் முடிவடைந்த பேச்சுவார்த்தைகளாகும். கௌட்டமாலாவில் பல கரில்லா போராட்ட இயக்கங்கள் பல தசாப்தங்களாக அரசை எதிர்த்து போரிட்டன. பல நூறாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டதோடு உள்நாட்டில் இடம்பெயர்வுகளுக்கும் உள்ளாகினர். குவாட்டமாலாவிற்கான நோர்வேயின் சமாதான ஈடுபாடு நோர்வேஜிய தேவாலய உதவி, நோர்வேஜியன் சர்ச் எய்ட் அமைப்பின் பிரதிநிதியான பெத்தர் ஸ்கஃபின் முன்முயற்சி தொடங்கியது. அவர் அந்நாட்டில் நீண்ட காலம் பணியாற்றியவர். அவரும் அவரை சேர்ந்தவர்களும் நோர்வே அரசாங்கத்தை சமாதான முன்னெடுப்பில் ஈடுபடுத்தினர். அதற்கமைய 1990இல் முரண்பாட்டு தரப்புகள் ஒஸ்லோவிற்கு அழைக்கப்பட்டு சமாதான முன்னெடுப்பிற்கான வரைவு உருவாக்கப்பட்டுள்ளது. ஒஸ்லோ உடன்படிக்கை ஒன்றில் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 1993இல் பலஸ்தீன விடுதலை இயக்க தலைவர் ஜசீர் அரபாத் மற்றும் இஸ்ரேலின் அன்றைய பிரதமர் தொழிற்கட்சி பிரதமர் ஜிட்சாக் ராபின் ஆகியோர் வெள்ளை மாளிகையில் கையெழுத்திட்டனர். உடன்படிக்கை கைச்சாதாவதற்கு முன்னர் நீண்ட ரகசிய பேச்சுவார்த்தைகள் ஒஸ்லோவில் முன்னெடுக்கப்பட்டன. அடிப்படையில் அது ஒரு கொள்கை ரீதியிலான விடயங்களை உள்ளடக்கிய உடன்படிக்கை. இடைக்கால தன்னாட்சி நிர்வாக ஒழுங்குகள் பற்றிய கொள்கைகளின் பிரகடனம். Declaration of Principles on Interim Self-Government Arrangements DOP என்பது அதன் உள்ளடக்கம்.
அடிப்படையில் ஓர் இறுதி தீர்வுக்கான உடன்படிக்கை அல்ல, அது பேச்சுவார்த்தைகளை தொடர்வதற்கான புறச்சூழலை தொடக்கி வைத்தது. முதன்மையாக மட்டுப்படுத்தப்பட்ட பலஸ்தீன தன்னாட்சி அரசாங்கத்தை நிறுவுவதற்கான ஒரு கட்டமைப்பு. அதே நேரத்தில் படிப்படியாக காசா மற்றும் மேற்கு கரையில் இருந்து இஸ்ரேலிய படைகளை திரும்பப் பெறுதல் என்பதையும் உள்ளடக்கியிருந்தது. அதாவது 1967இல் 6 நாள் போரில் இஸ்ரேல் ஆக்கிரமித்திருந்த பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய படைகளை வெளியேற்றுவதை குறிப்பதாகும். பலஸ்தீன தரப்பும் இஸ்ரேலும் ஒருவரையொருவர் அங்கீகரிப்பது உடன்படிக்கையின் முதல் அம்சம். அதாவது இஸ்ரேலின் தேச இருப்பினை பலஸ்தீன விடுதலை அமைப்பும் பலஸ்தீன விடுதலை அமைப்பினை பலஸ்தீன மக்களின் சட்ட ரீதியான பிரதிநிதிகளாக இஸ்ரேலும் அங்கீகரித்தல் என்பதாகும். 1995இல் ஒஸ்லோ உடன்படிக்கை 2 எகிப்தின் தாபா நகரில் கைச்சாத்திடப்பட்டது. அது மேற்கு கரை மற்றும் காசா பிராந்தியங்களுக்கான இடைக்கால தன்னாட்சி நிர்வாக ஒழுங்கு Interim Agreement on the West Bank and the Gaza Strip பற்றியதாகும். செப்டம்பர் 28ஆம் தேதி 1995இல் வாஷிங்டனில் இஸ்ரேலிய பிரதமர் இட்சாக் ராபின் மற்றும் PLO தலைவர் யாசிர் அரபாத் ஆகியோரால் கையெழுத்திடப்பட்டது. அமெரிக்கா, ரஷ்யா, ஐரோப்பிய ஒன்றியம், எகிப்து, ஜோர்டான் மற்றும் நோர்வே ஆகியவை முன்னிலையில் இக்கைச்சாத்திடல் இடம்பெற்றது. இந்த உடன்படிக்கை பலஸ்தீன தேசிய தன்னாட்சி அதிகார சபையின் உருவாக்கத்திற்கு அத்திவாரமிட்டது. பலஸ்தீன தன்னாட்சி நிர்வாகத்தினை அமைப்பது தொடர்பான உடன்பாடு எட்டப்பட்டது. இஸ்ரேலுக்கும் பலஸ்தீன நிர்வாகத்துக்கும் இடையில் ஒரு பாதுகாப்பு ஏற்பாடும் அந்த உடன்படிக்கையில் உள்ளடக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் அது மிக முக்கியமான உடன்படிக்கையாக சர்வதேச ரீதியில் கணிக்கப்பட்டது, எதிர்பார்க்கவும் பட்டது. ஆனால் உடன்படிக்கை கச்சாத்தான கையோடு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் ஜோர்டான் பள்ளத்தாக்குகளில் இஸ்ரேலிய அரசாங்கம் குடியேற்றங்களை மும்முரப்படுத்தியதை தனது பயணத்தின் போது கண்டதாக நோர்வேஜிய ஊடகவியலாளரும் எழுத்தாளருமான ஆட் கார்ஸ்டன் டெவிஸ்ட் அண்மையில் நினைவு கூர்ந்திருக்கிறார். மேற்கு கரையில் இருந்து இஸ்ரேல் குடியேற்றங்களை அகற்றப் போவதில்லை, ஒரு பலஸ்தீன தனிநாடு உருவாவதற்கு அனுமதிக்கப் போவதில்லை என்பதை தான் அப்போதே உணர்ந்ததாகவும் கூறுகிறார். அவர் அண்மையில் பலஸ்தீனம் இஸ்ரேலின் திருட்டு எமது துரோகம் என்ற புத்தகத்தினை வெளியிட்டுள்ளார். ஆஸ்லோ உடன்படிக்கையின்படி 1999இல் இறுதித் தீர்வு எட்டப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டு 30 ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையிலும் பலஸ்தீனர்கள் மிகப்பெரிய அநீதிகளுக்கு முகம் கொடுக்கின்ற வரலாற்று இருளுக்குள் தள்ளப்பட்டுள்ளனர். ஒஸ்லோ உடன்படிக்கைகள் தமக்கு எதிரான ஒரு பொறி என்பதை யசீர் அரபாத் 2002இல் ஒரு முறை கூறியதாக பலஸ்தீன அரசியல் பிரதிநிதி ஒருவரை மேற்கோள் காட்டி கடந்த செப்டம்பரில் நோர்வேஜிய கிளாஸ் கேப்பென் நாளிதழ் கட்டுரையொன்றில் குறிப்பிட்டிருந்தது. அப்போதைய ஜசீர் அரபாத் மேற்கு கரையின் ரமல்லாவில் இஸ்ரேலிய படைகளால் சுற்றி வளைக்கப்பட்டு வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டிருந்தார்.
உடன்படிக்கை மீதான விமர்சனங்கள். முகமது அப்பாஸ் தலைமையிலான பாலஸ்தீன தன்னாட்சி நிர்வாகம் இருந்தாலும் நடைமுறையில் இஸ்ரேலே மேற்கு கரையினை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது. ஒஸ்லோ உடன்படிக்கையானது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையினை A, B, C என மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஏ பகுதி மொத்த நிலப்பரப்பின் 18%. இது பலஸ்தீன தன்னாட்சி நிர்வாகத்தின் கீழ் கொள்கையளவில் நிர்வகிக்கப்படுகிறது. பி பகுதி 22%. இது இஸ்ரேல் மற்றும் தன்னாட்சி நிர்வாகத்தின் கூட்டு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. மீதமுள்ள 60% சி பகுதி ஒரு நிலைமாறு காலத்திற்கு பின்னர் பலஸ்தீன தன்னாட்சி நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டிற்குள் கையளிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அது ஒருபோதும் நிகழவே இல்லை. ஒஸ்லோ உடன்படிக்கையில் பலஸ்தீன தனியரசு பற்றியோ சர்வதேச சட்டங்களுக்கு முரணான யூத குடியேற்றங்களை தடுப்பது தொடர்பாகவோ குறிப்பிடப்படவில்லை. அத்தோடு பலஸ்தீனர்கள் தமது தாயக தலைநகராக கருதும் ஜெருசலேம் குறித்தோ இஸ்ரேல் நிறுவப்பட்ட போது வெளியேற்றப்பட்ட பலஸ்தீனர்கள் தமது சொந்த இடங்களுக்கு திரும்புகின்ற உரிமை தொடர்பாகவும் உடன்படிக்கையில் பிரஸ்தாபிக்கப்படவில்லை. அந்த நேரத்தில் பலஸ்தீன விடுதலை இயக்கத்துக்குள்ளும் முரண்பாடுகளும் பிளவுகளும் நிலவின. பலஸ்தீனத்தை தளமாக கொண்டு இயங்கிய PLO-வினருக்கும் துனிசியாவில் தங்கியிருந்த தலைவர் ஜசீர் அரபாத்தும் அவருக்கு நெருங்கியவர்களுக்கும் இடையிலான முரண்பாடுகளின் விளைவாக ஜசீர் அரபாத்தும் அவருக்கு நெருக்கமான பிரிவினரும் ஆஸ்லோவில் ரகசிய பேச்சுக்களை நடத்திய சமவேளையில் மேற்கு கரை காசாவை சேர்ந்த PLO-வினர் ஐக்கிய நாடுகள் மற்றும் அமெரிக்க அனுசரணையுடன் இஸ்ரேலுடனான பேச்சுவார்த்தைகள் வாஷிங்டனில் இடம்பெற்றது. அவர்கள் குடியேற்றங்களை முற்றாக நிறுத்துமாறும் மேற்கு கரை மற்றும் காசாவை உள்ளடக்கியதான பலஸ்தீன தனியரசின் உருவாக்கத்தினையும் கோரியிருந்தனர். திரை மறைவு பேச்சுக்கள். ஒஸ்லோவில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றமை வாஷிங்டனில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட குழுவிற்கு தெரியாது. ஆனால் இறுதியில் ஒஸ்லோ பேச்சுவார்த்தையின் உடன்பாடுகளை இஸ்ரேல் தேர்ந்து கொண்டது. பலஸ்தீன தரப்பின் இரண்டு பிரிவுகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தி அவர்களை பலவீனப்படுத்துவதென்பது அமெரிக்கா, நோர்வே, இஸ்ரேலின் கூட்டு ராஜதந்திரம் என்றே பார்க்க வேண்டியுள்ளது. அல்லது கூட்டுச் சதி அல்லது பிரித்தாளும் சூழ்ச்சி எனவும் சொல்லலாம். 1990இல் முதலாவது வளைகுடா யுத்தத்தில் யசீர் அரபாத் சதாம் ஹுசேன் பக்கம் நின்றதால் வளைகுடா நாடுகளின் நிதி ஆதரவை யசீர் அரபாத் இழந்திருந்த தருணம் அது. அந்த தருணத்தில் யசீர் அரபாத் தலைமையிலான ஓஸ்லோ பேச்சுவார்த்தை குழுவுடன் இணங்குவது ஒப்பீட்டளவில் குறைந்தளவு சமரசங்களுக்கு உடன்படுவதென்று இஸ்ரேல் கருதியது. இந்த பின்னணியில் ஒஸ்லோ உடன்படிக்கை பலஸ்தீன விடுதலையை எத்தகைய மோசமான சூழலுக்குள் இட்டுச் சென்றிருக்கிறது என்பதையும் அது எப்படி ஒரு பொறியாகியது என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். யூத குடியேற்றங்கள் அதிகரிக்கப்படவும் ஆக்கிரமிப்பு தொடரவும் விரிவுபடுத்தப்படவும் அதுவே வழி ஏற்படுத்தி கொடுத்துள்ளது என்ற விமர்சனங்களும் பல மட்டங்களில் உள்ளன. இந்த மோசமான நிலைமை ஏற்பட்டமையில் முக்கிய பங்கு சர்வதேச சமூகத்துக்கு உண்டு. இம்முரண்பாட்டுக்கான தீர்வு இஸ்ரேலுக்கு அருகில் பலஸ்தீன தனியரசு அமைவதே என்று சர்வதேச சமூகம் தொடர்ச்சியாக கூறி வருகின்ற போதும் அதற்கு உரிய அடித்தளங்களை அமைப்பதற்கான எந்தவித செயற்பாடுகளையும் முன்னெடுக்கவில்லை.
பலஸ்தீன தனியரசை அமைப்பதற்கான அடித்தளங்களில் முதன்மையானவை மேற்கு கரையின் குடியேற்றங்களை அகற்றுவது, குறிப்பாக குடியேற்றங்களை மேலதிகமாக அமைப்பதையேனும் நிறுத்துவது, பலஸ்தீன நிலங்களில் இருந்து இஸ்ரேலிய படைகளை வெளியேற்றுவது, குறைந்தபட்சம் மேலதிக நிலங்களை ஆக்கிரமிப்பதையேனும் நிறுத்துவது. இவற்றில் எவற்றையும் சர்வதேச சமூகம் நிறுத்தவில்லை. அதற்கான அழுத்தத்தினை இஸ்ரேல் மீது பிரயோகிக்கவும் இல்லை. குறிப்பாக இஸ்ரேலின் போக்கினை அமெரிக்கா முண்டு கொடுத்தே வந்துள்ளது. ஒஸ்லோ உடன்படிக்கை இஸ்ரேலின் நலன்களை முன்னிறுத்தியதென்பதை நன்கு அறிந்திருந்தது என நோர்வேஜிய ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். ஆனால் சமாதான முன்னெடுப்புகளுக்கான அனுசரணை நோர்வேயின் முதன்மையான ஏற்றுமதி உருப்படியாக ஆக்குவதில் நோர்வே மிகுந்த அக்கறை கொண்டிருந்தது என்கிறார் வரலாற்றாசிரியரும் எழுத்தாளருமான நோர்வேஜியரான ஹில்டி ஹென்ரிக்சன் வைட். இவர் மத்திய கிழக்கு அரசியல் சார்ந்தும் ஒஸ்லோ உடன்படிக்கை சார்ந்த ஆய்வுகளையும் முன்னெடுத்தவர் ஆவார். முரண்பாட்டு தரப்புகளில் பலம் பொருந்திய தரப்பான இஸ்ரேலின் நிபந்தனைகளை நோர்வேயும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. தன் சமாதான முகத்தை உருவாக்குவதும் நிலைகொள்ளச் செய்வதும் முதன்மையாக கொள்ளப்பட்டிருக்கிறது. நோர்வேயின் சமாதான முன்னெடுப்புகளின் போதான அணுகுமுறைகள் மீதான விமர்சனங்கள் ஒருபுறம் இருக்க, எட்டப்பட்ட உடன்பாடுகள் மீதான அரசியல் கடப்பாடுகளை பின்பற்றுவதில்லை என்ற விமர்சனங்களும் உள்ளன. அதாவது அனுசரணையாளர் என்ற வகிபாகத்துக்குரிய பொறுப்புடனான கண்காணிப்பு, சுட்டிக்காட்டல், பொறுப்புக்கூறல் நிகழ்வதில்லை என்ற விமர்சனங்களும் உள்ளன. பின் பனிப்போர் அதிகமான சமாதான முன்னெடுப்புகள். பனிப்போரின் முடிவைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட 2 தசாப்தங்கள் எண்ணிக்கையில் அதிகமான சமாதான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் கடந்த ஒரு தசாப்தமாக அவை குறைவடைந்துள்ளன. அதற்கு பல்வேறு காரணிகள் உள்ளன. அமெரிக்காவிற்கும் சோவியத் ஒன்றியத்துக்கும் இடையிலான மோதலின் முடிவு சமாதான முயற்சிகளை எளிதாக்கியது. வல்லரசுகளின் மாறுபட்ட நலன்கள், முரண்பாட்டு தரப்புகளுக்கு இடையிலான சிக்கல்களின் தன்மையும் 2க்கு மேற்பட்ட தரப்புகள் தொடர்புபட்டிருக்கின்றமையும் பல்வேறு வல்லரசுகளின் நலன்கள் பனிப்போரின் போது இருந்ததைப் போலவே சமாதான மத்தியஸ்தத்தையும் தீர்வுகளையும் கடினமாக்குவதில் பங்களித்துள்ளன. அதாவது அமெரிக்கா, ரஷ்யா, சீனா மற்றும் மத்திய கிழக்கு வல்லரசுகளான ஈரான் மற்றும் சவுதி அரேபியா போன்றவற்றுக்கு இடையிலான உறவுகளும் முரண்பாடுகளும் நலன்களினதும் விளைவுகள் பனிப்போரை ஒத்த போக்கினை கொண்டுள்ளன. அப்புறநிலை போர்களிலும் சமாதான முயற்சிகளிலும் எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்துவதை காணலாம். இது சமாதான உடன்படிக்கைகளை கடினமாக்கும் இரண்டாவது காரணியை தெளிவுபடுத்துகின்றது. அதாவது முரண்பாட்டில் தொடர்புள்ள உள்ளக மற்றும் வெளியக தரப்புகளின் எண்ணிக்கை சார்ந்த விவகாரம் இதுவாகும். போரிடும் தரப்புகளும் அவர்களின் ஆதரவு சக்திகளும் வெவ்வேறு தீர்வுகளை விரும்புகிறார்கள். அனைத்து தரப்பும் இணங்கக்கூடிய தீர்வை கண்டடைவது கடினம். இதற்கான அண்மைய எடுத்துக்காட்டாக சிரியா, ஈராக், உக்ரைன் மற்றும் ஏமன் போன்ற முரண்பாடுகளை குறிப்பிடலாம். இங்கே ஒரு தரப்புடன் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதன் மூலம் மோதல்களை முடிவுக்கு கொண்டு வர முடியாது. அதேவேளை வெவ்வேறு நலன்களை கொண்டுள்ள இரண்டிற்கு மேற்பட்ட தரப்புகள் இணங்கக்கூடிய சமாதான உடன்படிக்கையை அடைவதும் இலகுவானதல்ல.
செப்டம்பர் 11 விளைவுகளில் முதன்மையானதான பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் மற்றும் பயங்கரவாதிகள் என்ற முத்திரைகள் அதிகளவில் ஆயுதமேந்திய போராட்ட அமைப்புகள் மீது பிரயோகிக்கப்பட்டன. இது முன்னர் விடுதலை போராட்ட அமைப்புகளாக அங்கீகாரத்தினையும் அடையாளத்தினையும் கொண்டிருந்த அமைப்புகள் மீதும் பாராபட்சமின்றி பிரயோகிக்கப்பட்டது. அரசுகளுக்கும் அவற்றின் படைகளுக்கும் எதிராக அரசியல் உரிமை கோரல்களோடு போராட்டத்தை முன்னெடுத்து போர்களை எதிர்கொண்டிருந்த அமைப்புகளும் பயங்கரவாத பட்டியலில் சர்வதேச ரீதியிலும் வல்லரசுகளாலும் இணைக்கப்பட்டன. போராட்ட அமைப்புகளின் அரசியல் நோக்கங்களை மறுப்பது முரண்பாட்டு தரப்புகளுக்கு இடையிலான இடைவெளியை அதிகரிக்க துணை போவதோடு சமாதான பேச்சுவார்த்தைகளின் வரைபாதையையும் தீர்வினையும் கடினமாக்குகின்றன. நோர்வேயின் அணுகுமுறைகள். நோர்வேயை ஒரு சமாதான அனுசரணையாளராக உலகின் முரண்பாட்டு தரப்புகள் ஏற்றுக்கொண்டாலும் நோர்வேயின் சமாதான முயற்சிக்கு சில வெளிப்படையான வரம்புகள் உள்ளன. சமாதான அனுசரணை நாடாக நோர்வேயின் கவர்ச்சிகரமான அம்சங்களில் ஒன்று நோர்வேக்கு வல்லரசு சார் நலன்கள் இல்லை. தவிர ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற அமைப்பில் உறுப்பு நாடாக இல்லாமை கூட அதன் நடுநிலைமை தன்மைக்கு வலு சேர்க்கிறது. ஆனால் அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் முடிவுகளை தாண்டி நோர்வே தனித்துவமாகவோ நடுநிலையாகவோ செயல்படுவதில்லை. இது வெள்ளிடை மலை. நோர்வேயில் ஆட்சிகள் மாறினாலும் வெளியுறவு அரசியலில் ஒரு நிலைகொள் தொடர்ச்சி நிலவுகிறது. அந்த வகையில் எந்த கட்சி அல்லது கூட்டணி ஆட்சிக்கு வந்தாலும், அது வலது அல்லது இடதுசாரி எதுவாக இருந்தாலும் ஆட்சி மாற்றங்களுக்கு அப்பால் பட்டு சமாதான முன்னெடுப்புகள் தொடரப்படுவதுண்டு. இராணுவ வலுவை அழுத்த கருவியாக நோர்வே கையாள வாய்ப்பில்லையெனிலும் நிதியுதவி மற்றும் முதலீடுகள் ஓர் அழுத்த கருவிக்குரிய வகிபாகத்தினை கொண்டுள்ளன. ஆனால் நடைமுறையில் அவை அதிகம் பயனளிப்பதில்லை. ஒஸ்லோ உடன்படிக்கைகள் மீதான விமர்சனங்கள். பலஸ்தீனியர்களிடையே ஒஸ்லோ உடன்படிக்கைகள் கலவையான வரவேற்பை பெற்றுள்ளது. அதன் அணுகுமுறை மற்றும் உள்ளடக்கம் ஆகியன மீது கணிசமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. ஜசீர் அரபாத் முழு அமைப்பையும் உள்ளடக்காமல் தன்னிச்சையாக உடன்படிக்கைக்கு ஒப்புதல் அளித்ததான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. 1948 இஸ்ரேல் நிறுவப்பட்ட போது இழந்த பலஸ்தீன நிலங்கள் மற்றும் யூத குடியேற்றங்கள் மூலம் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்கள் உள்ளடங்கிய பலஸ்தீன தாயகத்தின் வரலாற்று உரிமையை PLO தலைமை விட்டுக் கொடுத்துள்ளது என்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டன. 1967 இஸ்ரேலினால் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் குறித்தும் உடன்படிக்கையில் குறிப்பிடப்படவில்லை என்றும் விமர்சிக்கப்பட்டது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் உள்ளக மட்டங்களில் இருந்தும் ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிஹாத் போன்ற அமைப்புகளிடமிருந்தும் விமர்சனங்கள் எழுந்தன. 1993, 1995 ஒஸ்லோ உடன்படிக்கைகள் பலஸ்தீன விடுதலையின் சரணடைதல் என்று கூட சில மட்டங்களில் சுட்டிக்காட்டப்பட்டது. படை வலு சமநிலை இல்லாத சூழலில் பலவீனமான ஒரு தரப்பு ஒரு பெரும் ஆக்கிரமிப்பு சக்தியிடம் சரணடைவதற்கு ஒப்பான உடன்படிக்கை அவை எனவும் சில மட்டங்களில் கருதப்பட்டது.
இஸ்ரேலின் இறைமையை பலஸ்தீன விடுதலை அமைப்பு அங்கீகரிப்பதை முதன்மை நிபந்தனையாக உள்ளடக்கியது. ஆனால் உடன்படிக்கையின் ஒரு கூறாக வரலாற்று ரீதியான பலஸ்தீன தாயக நிலப்பரப்பினை கொண்ட சுதந்திர பலஸ்தீன தனியரசை அமைப்பது அங்கீகரிப்பது தொடர்பாகவோ பலஸ்தீனர்களின் சுயநிர்ணய உரிமை பற்றியோ பிரஸ்தாபிக்கப்படவில்லை. தற்போதைய சூழலில் பலஸ்தீன தன்னாட்சி நிர்வாகம் ஓர் இஸ்ரேலின் துணைப்படைகள் போன்று இயங்குவதாகவும் பல தரப்புகளால் சித்தரிக்கப்பட்டு வருகிறது. பெஞ்சமின் நெட்டன்யாகு தலைமையிலான தீவிர வலதுசாரி இஸ்ரேல் அரசாங்கத்தின் போக்கிற்கு எதிரான கையறு நிலையிலேயே முகமது அப்பாஸ் தலைமையிலான பலஸ்தீன நிர்வாகம் உள்ளது. 2011 யுனெஸ்கோ நிறுவனத்தில் உறுப்புரிமை பெற்றமை, 2012 ஐக்கிய நாடுகளில் அவதானிப்பு நாடு என்ற அங்கீகாரத்தினை பெற்றமை, 2015 சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் அரசாக அங்கீகாரம் பெற்றமை உட்பட்ட நிகழ்வுகள் பலஸ்தீன தன்னாட்சி நிர்வாக சபையின் அந்தஸ்தினை உயர்த்துவதில் எந்தவித மாற்றங்களையும் ஏற்படுத்தவில்லை. இஸ்ரேல் ஒரு ஆக்கிரமிப்பு சக்தி. இஸ்ரேலின் தற்போதைய அரசாங்கத்தின் 120 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் 100 உறுப்பினர்கள் யூத குடியேற்றங்களை மையப்படுத்திய காலனித்துவத்தை ஆதரிப்பதோடு மேற்கு கரையை முழுமையாக அல்லது அதன் பகுதிகளை வலிந்து இஸ்ரேலுடன் இணைப்பதையும் ஆதரிக்கின்றனர். இது இஸ்ரேலிய அரசாங்கம் எத்தகைய மோசமான ஆக்கிரமிப்பு, நிலப்பறிப்பு, ஒடுக்குமுறை அரசாங்கம் என்பதை பறைசாற்றுகிறது. பலஸ்தீன தனியரசை அமைப்பதற்கான முனைப்பில் தொடங்கப்பட்ட சமாதான உடன்படிக்கைகள் நடைமுறையில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இஸ்ரேலிய அரசு தன் பிடியை இறுக்குவதற்கே வழிகோலியுள்ளது. அடிப்படையில் இஸ்ரேல் ஒரு ஆக்கிரமிப்பு சக்தி என்பதை அதன் வரலாற்றினூடு நிரூபிக்கிறது. இஸ்ரேல் தேசம் உருவாக்கப்பட்ட காலத்தில் இருந்து அது ஐக்கிய நாடுகள் தீர்மானங்கள் ஒன்றை கூட மதிக்கவில்லை. சமகால நிலைமைகள் உணர்த்துகின்ற அப்பட்டமான உண்மை ஒன்று உள்ளது. அதாவது பலஸ்தீன மக்களின் உரிமைகளை வழங்குவது இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கும் இன்றியமையாதது என்பதே. அதனை இஸ்ரேல் புரிந்து கொள்ள வாய்ப்பில்லை. ஆனால் அதனை புரிய வைக்க வேண்டிய பொறுப்பு அமெரிக்காவிற்கும் ஏனைய சர்வதேச சக்திகளுக்கும் உள்ளது. நன்றி.